வணக்கம் அங்கிள். ஏன் தமிழக மக்களின் அரசியல் பார்வை மட்டும் மற்ற மாநில மக்களின் அரசியலை விட எப்போதும் மாறுபட்டு இருக்கிறது?
ஒரு இனம் வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த இனத்தின் எதிரி யார் என்று முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அந்த வகையில் தமிழக மக்கள் இதில் கொஞ்சம் புத்திசாலிகளே.
யார் அந்த எதிரிகள் அங்கிள்?
வெண்ணிலா, இந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக திராவிடர் ஆரியர் போட்டி தொடர்ந்து பல்வேறு வடிவங்களில் நடந்து வருகிறது.
அப்படியா?
ஒன்றுபட்டு இருந்த சமூகத்தை சாதிகளின் மூலம் பல கூறுகளாக பிளவுபடுத்தி அடிமைப்படுத்திய ஆரிய பார்ப்பனர்களை இனத்தின் அடிப்படையில், அதாவது ஆரிய பார்ப்பனர் அல்லாதவர்களை திராவிடர்கள் என ஒருங்கிணைத்து எதிர்ப்பதுதான் சரி என்று நினைத்தவர் தந்தை பெரியார். இதில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நம் மக்கள் முதலில் கல்வி கற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். குறிப்பாக பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என்று முழங்கினார். கல்வி ஒன்றே நம் மக்களை அடிமை தளத்திலிருந்து விடுவிக்க முடியும் என்று உறுதியாக நம்பினார்.
வட இந்தியாவில் அம்பேத்கரும் இதைதானே வலியுறுத்தினார். ஆனால் இது போன்றதொரு மாற்றம் நிகழவில்லையே.
வெண்ணிலா, தந்தை பெரியார் கொள்கைகளை சட்டமாக்க இங்கே திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஆட்சி செய்தன. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ஆனால் வட இந்தியாவில் இது போன்ற நிலைமை இல்லை.
அங்கிள், அப்பொழுது சரி, இப்ப கூட ஆரிய திராவிட போர் நடக்கிறதா என்ன?
அன்று மட்டுமல்ல, இன்றும் தொடர்ந்து நடந்து வருகிறது. ஆரியத்திற்கு எதிராக யாரும் ஒன்றிணைந்து விடக்கூடாது என்பதற்காகவே சாதி, மதம், tamil தேசியம், தலித் ஒற்றுமை, ஆண்ட பரம்பரை, வடக்கு தெற்கு போன்ற பல்வேறு வடிவங்களில் மக்களை பிரித்து இக்குழுக்களுக்குள் ஒன்றையொன்று எதிரியாக சித்தரிக்கும் சூழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து ஆரியம் குளிர்காய்ந்து வருகிறது.
அப்படியா?
வெவ்வேறு காலகட்டங்களில் நம் மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்களான பெரியார், அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வேலுப்பிள்ளை பிரபாகரன் போன்றவர்களை தத்தமது குழுவின் எதிரியாக பாவிக்கும் மனநிலையை பாமர மக்களிடம் மெல்ல மெல்ல ஊட்டுகின்றனர். இதன் மூலம் நமக்கான பொது எதிரி தப்பித்துக் கொள்கிறான்.
சரி அங்கிள், இன்று அந்த பொது எதிரி யார்? bjp யா?
இல்லை வெண்ணிலா, ஆர்எஸ்எஸ் தான். அவர்களின் சித்தாந்தம்தான் நம் எதிரி. bjp என்றில்லை, congress, கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக உட்பட எல்லா கட்சிகளிலும் அனைத்து அரசு அதிகார மையங்களிலும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள் ஊடுருவி இருக்கிறார்கள், மறைமுகமாக செயல்படுகிறார்கள். ஆனால் bjp யில் தான் இவர்கள் வெளிப்படையாக செயல்படுகிறார்கள்.
அவர்களால் நமக்கென்ன பிரச்சனை?
வலிமை மிக்க இந்தியாவாக மாற வேண்டுமெனில் அனைவருக்குமான கல்வி, வேலைவாய்ப்பு, சமமான வளர்ச்சி இருக்கும்போது மட்டுமே சாத்தியமாகும்.
ஏன் அனைவருக்குமான வளர்ச்சி இந்தியாவில் இப்போது இல்லையா?
இல்லை வெண்ணிலா. உதாரணத்திற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை வட இந்தியாவிலிருந்து யாரும் தமிழகத்திற்கு வேலை செய்ய வருவதில்லை. ஆனால் இன்று எல்லா உணவகங்கள், கடைகள், கட்டிட வேலை, முடித்திருத்தகம் இப்படி பல இடங்களில் வேலைகளை செய்ய படிப்பறிவில்லாத வட இந்திய இளைஞர்கள் தினந்தோறும் இங்கு வருகிறார்கள்.
அங்கிள், இது போன்ற வேலைகளை செய்ய நம்மவர்கள் முன்வருவதில்லை என்பதுதானே காரணம்?
இல்லை, இந்த வேலைகளை பரம்பரை பரம்பரையாக செய்து வந்த நம்மவர்களின் பிள்ளைகள் படித்து உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலைக்கு சென்றதுதான் காரணம். இதை சாத்தியப்படுத்தியவர்கள் தந்தை பெரியார், kamarajar, Anna, kalaingar, M G R, Jayalalithaa போன்ற நம் தலைவர்கள்தான். இவர்களைப் போன்று வடநாட்டில் யாரும் சிந்திக்காததன் விளைவுதான் இன்று அங்கிருந்து வேலை தேடி நூற்றுக்கணக்கான மக்கள் தினந்தோறும் தென்னிந்தியாவை நோக்கி சாறை சாறையாக வருகிறார்கள்.
ஆர்எஸ்எஸ்ஸின் நோக்கம்தான் என்ன?
வெண்ணிலா, ஆங்கிலேயர் வருகைக்கு முன் குறிப்பிட்ட சில சமூகங்களுக்கு மட்டுமே இங்கு கல்வி கற்கும் உரிமை இருந்தது. அது பிற்காலத்தில் மாறிப்போனது. மீண்டும் அந்த நிலைமையே வர வேண்டும் என ஆர்எஸ்எஸ் நினைக்கிறது.
எப்படி சொல்கிறீர்கள்?
ஒரு சமூகத்திடமிருந்து கல்வி பறிக்கப்பட்டால் போதும், அந்த சமூகத்தை எளிதில் அடிமையாக்கிவிட முடியும். இதைத்தான் தேன் தடவி ராமராஜ்யம் என்கிறார்கள்.
அங்கிள், கல்வி கற்கும் உரிமையை ஒருவரிடமிருந்து எப்படி பறிக்க முடியும்?
நீட் இதற்கான தொடக்கம். படிப்படியாக எல்லா படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு வந்து கொண்டு இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் மூன்றாம் வகுப்பிலிருந்து நுழைவுத் தேர்வு. எல்லா மட்டங்களிலும் இப்படி தேர்வு என்ற பெயரில் சாதாரண மக்களை கல்விச்சாலையிலிருந்து அகற்றும் பணி திட்டமிட்டு நடைபெறுகிறது. bjp இது போன்ற செயல்களுக்கு மிகவும் வெளிப்படையாக துணை போகிறது என்பதுதான் மிக மிக வேதனையான விஷயம்.
அங்கிள், இந்துக்களின் எதிரி முஸ்லிம் என்று bjp மக்களை பிரிக்கும் மதவாத அரசியல் தவறுதான். ஆனால் தாங்கள் திராவிட ஆரியர் என மக்களை பிரிப்பதும் தவறுதானே?
ஆரியர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் வளர வேண்டும் என நினைப்பதால் தான் அனைவருக்குமான வளர்ச்சி தேவை என்பதை முன்னிறுத்தி சாதி, மதம், மொழி கடந்து திராவிட இனத்தால் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம். இன்று நாம் விழித்து கொள்ளவில்லை எனில் நம் எதிர்கால சந்ததியினர் வீழ்ந்துபவர்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.